Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, கருவேப்பிலை, வேப்பிலை, மருதாணி, துளசி, இந்த இலை தான் எடுத்திருக்கேன். இதில் கூட நம்ம இன்னும் கூட வேணும்னா கரிசலாங்கண்ணி இந்த மாதிரிலாம் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட இருந்ததை வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பூ கிடைக்கல, அதனால் நான் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பூ இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேம்பாலப்பட்டை, வெட்டி வேர், வெந்தயம், கற்றாழை, ரெண்டு நெல்லிக்காய், கருஞ்சீரகம், இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சு இப்போ நான் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் மர மரச்செக்கு எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் ஃப்ரெஷ்ஷாக ஒரு லிட்ரு ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களோ, நீங்கள் அரை லிட்ரு ஊற்றினா அது கால் லிட்டர் சு ஆகிற வரைக்கும் இது பண்ணணும். நான் ஒரு லிட்ரு எடுத்திருக்கேன். அது அரை லிட்ரு ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். கூட நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வெந்தயம், நெல்லிக்காய், கற்றாழை, கருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஹீட் ஆகும்போதே முன்னாடியே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இது போடும்போது எண்ணெய் மேலே தெறிக்கும். அதனால் எண்ணெய் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கழுவி நல்லா ஈரெல்லாம் போடுற அளவுக்கு நல்லா உணர்த்தி எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த இலையெல்லாம் ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயிலே சிம்லேயே இதுவாகணும். இது மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவருக்கு மேலே டைம் எடுத்துக்கும். நல்லா பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பண்ணால் தான் நம்மளுக்கு நல்ல ஹேர் ஹேர் ஆயில் கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம வெட்டி வேர் போட்டுக்கலாம். வெட்டி வேர் நல்லா வாசம் கொடுக்கும். நம்ம போட்டிருக்க எந்த ஸ்மெல்லோட வாசனையும் வராது. வெட்டி வேர் அவ்வளோ வாசனை, முடி வளர்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட செம்பருத்தி பூ சேர்த்துக்கலாம். கீழே இருக்க நான் அந்த காம்பு மட்டும் கிள்ளிட்டு மற்றபடி எல்லாத்தையும் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம், இல்லைனா இரும்பு பாத்திரம் வச்சா இன்னும் பெஸ்ட்டு. என்கிட்ட இரும்பு பாத்திரம் இல்லைன்றதுனால நான் ஒரு அடிகனமான ஒரு வானல் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்து பார்த்தா அது நல்லா மொறு மொறுன்னு உடையிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இது கூட வேம்பாலப்பட்டை சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு ரெட் கலர் கொடுக்கும் எண்ணெய்க்கு. இப்போ இதை அப்படியே ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டுடலாம். நம்ம அதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்து தான் வடிகட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபில்டர் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் துணி வச்சு கூட வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ ஊற்றிருக்கேன். இப்போ இவ்வளோ கொஞ்சமாக ஒரு ஆஃப் லிட்டர் அளவுக்கு வந்திருக்கு. இது கூட நம்ம வெட்டி வேரும் வேம்பாலப்பட்டையும் மறுபடியும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதை நீங்கள் அப்படியே கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதை வெட்டி வேறு வேம்பாலப்பட்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும்.
கொட்டின இடத்துல புதிய முடியை வளர வைக்கவும், நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளரவும் இந்த ஹேர் ஆயிலை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.